அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆன்மீக யுகம் சேனல். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது, நீங்கள் பிறந்த தேதியை வைத்து எண் கணிதப்படி 1 முதல் 9 வரையிலான ஒவ்வொரு எண்ணிற்கான பொது பலனை பார்க்கலாம். 6, 15, 24 எண்களில் பிறந்தவர்கள் தாராள மனப்பான்மை உள்ளவர்கள். மற்றவர்களிடம் பிரியமாக நடந்து கொள்வார்கள். கலை ஆர்வம் உள்ளவர்கள். இயல்பாகவே அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் முடிவு எடுக்க மாட்டார்கள். எந்த காரியத்திலும் பல முறை யோசித்து செயல்படுவார்கள். எப்போதும் சிரித்த முகத்துடன் அனைவரையும் கவரக்கூடியவர்கள். இந்த எண்களில் பிறந்தவர்கள் மிகவும் கண்ணியமானவர்கள். அனைத்து கலைகளிலும் ஆர்வமுடன் எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். ஒரு சிலர் பேச்சாளர்களாகவும் நகைச்சுவையாக பேசக்கூடியவர்களாகவும், ஒரு சிலருக்கு மக்கள் மத்தியில் நல்ல மதிப்பும் செல்வாக்கும் பெற்றவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களிடம் பழகியவுடன் அவர்களை பற்றி புரிந்து கொள்வதில் வல்லமை பெற்றவர்கள். ஒரு சிலர் எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். பணம் மற்றும் பொருட்கள் சேர்ப்பதில் வல்லவர்கள். விருந்து, கேளிக்கை, சினிமா இவற்றில் விருப்பம் உள்ளவர்கள். ஒரு சிலர் பெரிய பதவிகளில் இருப்பார்கள். பொறுமை நிறைந்தவர்கள். அதே சமயத்தில் பிடிவாத குணம் உள்ளவர்கள். யாருக்கும் கீழ் வேலை செய்ய விரும்ப மாட்டார்கள். நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற லட்சியம் உடையவர்கள். தன்னம்பிக்கையும் எதையும் ஒரு கை பார்த்து விடலாம் என்ற தைரியம் உள்ளவர்கள். தன்னை நம்பியவர்களுக்கு உதவிகள் செய்வதில் வல்லவர்கள். ஒரு சிலருக்கு நண்பர்களின் உதவியால் இவர்கள் தொழில்துறையில் அதிக லாபம் அடைவார்கள். உறவினர்களிடம் சூழலுக்கு ஏற்றவாறு அனுசரித்து அவர்களின் ஆதரவையும் நட்புறவையும் எப்போதும் பாதுகாத்து கொள்ளக்கூடியவர்கள். சாந்தமான குணம், அடக்க சுபாவம், ஆழ்ந்த சிந்தனைவாதிகள். எதிரியை கூட எடை போடுவதில் திறமைசாலிகள். ஆனால் எதிரிகளை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். பொறுமையுடன் தனக்கான காலம் பார்த்து எதிரிகளை அடக்கக்கூடியவர்கள். மனதிற்குள் கவலைகள் இருந்தாலும் அவற்றை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சமாளிக்கக்கூடியவர்கள். ஒரு சிலருக்கு பெரிய இடத்து சம்பந்தம் கிடைக்கும். பெரும் பதவிகள் தேடி வரும். மிகவும் துணிச்சல்காரர்கள். மற்றவர்கள் தயங்கும் காரியங்களை இவர்கள் சவாலாக எடுத்துக்கொண்டு திறமையுடன் செய்து முடிப்பீர்கள். பொதுவாக 9ஆம் எண், 6ஆம் எண்களின் பிறந்தவர்களை நண்பர்களாக வைத்து கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் சுகபோக வாழ்க்கையாக அமையும். காதலும் இன்பமும் கலந்த ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடியவர்கள். ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணை அழகாகவும் நல்ல குணத்துடன் இருப்பார்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, தென்கிழக்கு. இந்த திசையை நோக்கி பயணம் செய்வது, ஆலய வழிபாடு செய்து வந்தால் உங்களின் சுபகாரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும். ஒரு சிலருக்கு அழகான விளைநிலம் மற்றும் வீடுகள் அமையும். 6, 15, 24 எண்களில் பிறந்தவர்கள் கலைத்துறை, நகை செய்வது, ஆடை வடிவமைப்பது தொடர்பான வேலைகளில் சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். பாட்டு, நடனம், நாடகம் இவற்றில் ஆர்வம் உள்ளவர்கள். ஒரு சிலர் சாஃப்ட்வேர் கம்பெனிகளில் பெரிய பதவிகளில் இருப்பார்கள். அரசியல் மற்றும் அரசு தொடர்பான பெரிய பதவிகளில் இருப்பார்கள். கேட்டரிங் மற்றும் ஹோட்டல் தொழில் சிறப்படைவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடம்பில் சிறு சிறு பிணிகள் வந்து நீங்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தேதி 6, 15, 24, 9, 18, 27. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அதிர்ஷ்டக்கல் வைரம். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி துர்கா கருடாழ்வார். உங்களுக்கான பரிகாரம் வெள்ளிக்கிழமையில் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது மிகவும் சிறந்தது. சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி சாற்ற வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு மஞ்சள் பொடி வாங்கி கொடுக்கலாம். வெண்மை நிற கைக்குட்டையை தானம் கொடுத்து வரலாம். 6, 15, 24 இந்த எண்களில் பிறந்த பிரபலங்கள் மகான் அரவிந்தர், அண்ணாதுரை, காமராஜர், செல்வி ஜெயலலிதா.